காலை வணக்கம். இது வந்து போக்ஸோ கேஸில் வழக்கு நடத்து எப்படி கேஸை வந்து விடுதலை வாங்கிறதுக்கான மிக அற்புதமான அதிபுத்தமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. கீழமை நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்கிற அந்த கருத்துக்களை வந்து கொண்டு வாதிடலாம். கருத்துக்களை மனதில் கொண்டு குறுக்கு விசாரணை செய்து பல தகவல்களை வர வைக்கலாம். சில இடங்களில் அமைதியாக இருந்து இறுதியில் வாக்குவாதத்தில் தெரிவிக்கலாம். இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் தோற்றுவிட்டாலும் உயர்நீதிமன்றத்தில் அந்த விவரங்களை மேற்குறியிட்டு மேல்முறையீடு செய்து வெற்றி பெறலாம். இதனால் இந்த உச்ச நீதி தீர்ப்பு வந்து மிகவும் அருமையான தீர்ப்பு. இதை உங்களோட பங்கிட விரும்புகிறேன். AIR 2025 Supreme Court 4717, AIR 2025 Supreme Court 4717, Akhtar Ali alias Akhtar Ali Akhtar alias Shamim alias Raja Utsad versus State of Uttarakhand. இந்த வழக்கில் ஒரு பெண்ணை வந்து நிச்சயதாம்பலம் நடந்திருக்கிற இடத்துலேருந்து கடத்தப்பட்டு காணாமல் போது 3 நாட்கள் கழித்து அந்த குழந்தை வந்து கண்டெடுக்கப்படுகிறது. வழக்கு வந்து அவருங்க மேலே எதிரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டு கீழமை நீதிமன்றம் தண்டனை கொடுக்குது. மேல்முறையீட்டு தள்ளுபடி செய்யப்பட்டு தண்டனை உறுதி செய்யப்படுது. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் பல்வேறு குறைபாடுகளை சுட்டி காட்டியிருக்கு. அதுதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிற மிக முக்கியமான விஷயங்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மோட்டிவ் செக்ஸுக்காக கொலை செய்திருப்பாங்களா, அதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட சாட்சியங்கள் இல்லாதனால நம்பத்தகுந்ததாக இல்லை என்ற ஒரு காரணம். டிஎன்ஏவும் மொபைல் சர்வேலன்ஸ் கிளைமும் பல்வேறு முரண்பாடுகளை கொண்டு இருக்கிறது. ஃபாரன்சிக் சாம்பிள்ஸை வந்து பிளான்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது செயற்கையாக தயாரிச்சிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், பிணத்தை கண்டதாக சொல்லப்பட்ட நபருடைய உறவினர் நபருடைய சாட்சியமோ அவருடைய 161 ஸ்டேட்மெண்ட்டையோ விசாரிக்கலை, அதனால் அக்யூஸ்ட் வேறு அக்யூட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இப்போ தனித்து தனித்து என்னென்ன காரணங்கள்ன்றதை நீங்கள் வந்து இதை உணர்ந்துக்கணும். இது வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். இதை பாருங்கள். இவர் வந்து ஒரு டிரைவராக வேலை செய்கிறாரு, அவர் 2 நாளாக காணோம் அப்படின்னு இவரை வந்து சாட்சி சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அது கான்டாக்ட் ஆஃப் the accused. ஆனால் இந்த டிரைவர் காணாமல் போய் 2-3 நாள் இவர் தேர்ந்து தேடினதாக சொன்னாலும் அதை ஏன் காவல்துறைக்கு சொல்லலை, அதனால் அதை வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறேன். இன்னொரு சாட்சி வந்து ஆக்சுவலாக சாட்சி வந்து டிரைவர் அவர் இல்லை வேறு ஆளுன்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, கடைசியாக இப்போ லாஸ்ட் சீன் தியரியை அப்ளை பண்ணும்போது சாட்சிகள் வந்து இவர் வந்து அந்த பெண் காணாமல் போன, குழந்தை காணாமல் போன இடத்துல இருந்ததாக சாட்சி சொல்கிறாங்களே தவிர அந்த பெண்ணோடு இவங்க இருந்தாங்கன்றதுக்கான சாட்சியம் இல்லாதனால அதை நம்ம நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி எஸ்ஐ என்ன சொல்கிறாரு, நான் செல்ஃபோனுடைய தகவலை வச்சு அக்யூஸில் அரெஸ்ட் பண்ணேன் அப்படின்றார். ஆனால் நீதிமன்றத்தில் வந்து அவங்க வந்து <clears throat> என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஒரு மாதம் கழித்து தான் இவங்களை வந்து இந்த ரிப்போர்ட் நோடல் ஆஃபீஸர்கிட்டேருந்து ரிப்போர்ட் வாங்கியிருக்காங்க, அந்த கால் ரெக்கார்டு. அப்புறம் டிஎன்ஏ ரிப்போர்ட்டை வந்து நம்ப முடியாது. டிஎன்ஏ ரிப்போர்ட் ஏன் நம்ப முடியாதுன்னா, அவங்க வந்து முறையற்ற செயற்கையான தவறுகள் உள்ள ஒரு அறிக்கையை வச்சு விஞ்ஞான ரீதியாக தவறான தகவல்கள் பெற முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹேர்பேண்ட் ஆஃப் விக்டிமை வந்து கைப்பற்றுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அதுக்கான சீசர் மெமோவில் டேட் இல்லை. அந்த பெண்ணோட இடுப்பு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த விந்துகள்லாம் வந்து செயற்கையாக போடப்பட்டிருக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த டிஎன்ஏ எக்ஸ்பர்ட் எவிடன்ஸ் வந்து அவர் பயாலஜி தான் படிச்சிருக்காரு, டிஎன்ஏக்கும் அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்கறதுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி இதை முடிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த இடத்துல எந்த நேரத்தில் எந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு அரசு தரப்பில் ஒரு குறிப்பை சொன்ன பிறகு தான் அது சரியாக தப்பான்னு வந்து எதிரிகளால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை வந்து கோடிட்டு காட்டி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த தீர்ப்பை பக்கம் பக்கமாக ஒரு ஒரு வரியாக படித்து அதை மனதில் இருத்திக்குங்க. ஒரு பேஜ் வச்சு அதில் குறியிட்டுக்குங்க. போக்ஸோ கேஸ் நடத்துறது வந்து வாழ்வா சாவா கேஸு. அதனால் அதை முறையாக நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.